வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டு தோட்டமானாலும் சரி, மாடி தோட்டமானாலும் நிறைய கீரைகள்லாம் வளர்க்குறோம். பொதுவாக கீரைகள்லாம் வந்து குறுகிய கால பயிராக தான் இருக்கும். அதாவது தண்டு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை இதெல்லாம் வந்து ஒரு 3 மாதம் அந்த மாதிரி தான் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து செடி முத்திருச்சுன்னா அப்புறம் பிடுங்கிட்டு மறுபடியும் புதுசாக வந்து விதைகள் போடுவோம். சில கீரைகள் வந்து நல்லா அதிக சத்துள்ள கீரைகள் வந்து பெர்மனண்ட்டாகவே இருக்கும். ஒன் டைம் வச்சு விட்டாலே போதும், அது லைஃப் டைமாக நம்ம வீட்டிலே இருக்கும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான கீரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கீரை தான் நான் சொன்னது, தவசிக்கீரைன்னு சொல்லுவாங்க. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு குட்டி மரம் மாதிரி வளரக்கூடியது. இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைநெல்லிக்காய் இலைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஆப்போசிட்டாக இலைகள் வந்து நல்லா உயரமாக வளரக்கூடியது. இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா, இதில் வந்து நல்ல பூக்கள் வந்து ஒரு வித்தியாசமான பூக்கள் பூக்குது. இலைகளுக்கு அடியில் வந்து குட்டி குட்டியாக ஒரு சிவப்பு கலரில் பூக்கள் வருது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி அதுக்கப்புறம் அது வந்து ஒரு சந்தன கலரும் ஒரு சிவப்பு கலரும் கலந்தாப்புல ஒரு மூக்குத்தி மாதிரி இந்த செகண்ட் ஸ்டட்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு குட்டி காம்போட பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்கள் வந்து நாளடைவில் முத்தி அப்படியே வந்து ஒரு குட்டி குட்டி காய் அப்படியே பழமாக மாறிடுது. அந்த பழத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் 3 விதைகள் இருக்குது. அந்த விதைகள் வந்து அந்த நான் வெடித்து அது கீழே விழுந்து அப்படி கூட அதுலேருந்து செடி வளரும். ஆனால் இதில் கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த கீரையை. நானும் இந்த செடியை வந்து கட்டிங்ஸ் மூலமாக தான் வளர்த்தேன். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து நட்டு வச்சது தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது. இப்போ தான் வந்து முதல் டைமாக பூக்கள் பூத்து நல்லா பழங்கள் கூட வந்திருக்குது. இந்த அரைநெல்லிக்காய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அதோட பழங்கள். இந்த பழம் வெடித்து ஒரு 3 அறை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே 3 விதைகள் இருக்குது. பொதுவாக கீரைகள்னாலே வந்து எல்லா வித சத்துக்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்டிகுலராக இந்த கீரையை வந்து மல்ட்டி விட்டமின் கீரைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து விட்டமின் ஏ, பி, அதுக்கப்புறம் B2, C, K, D அப்படின்னு எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்குது. அது போக நார்ச்சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், அதுக்கப்புறம் நம்ம உடலுக்கு தேவையான அமிலச்சத்தான ரியோஃப்ளோவின், நிக்கோட்டினிக்னு பல சத்துக்கள் வந்து இதில் அடங்கி இருக்கிறதுனால தான் இதை மல்டி விட்டமின் ஃபேக்ட்ரின்னு கூட சொல்கிறாங்க. ஒரு தடவை வச்சு விட்டாலே போதும், நல்லா உயரமாக வளர்ந்து அது பர்மனண்ட்டாகவே நம்ம வீட்டில் இருக்கும். இடம் இருக்கிறவங்க வந்து கிரவுண்டில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். ரொம்ப உயரமாக போகும்போது நல்லா கட் பண்ணி விட்டுட்டு அந்த கீரையெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்திட்டு அந்த கட்டிங்ஸ் கூட வந்து நம்ம இன்னொரு இடத்துல வச்சு நடலாம். இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். குழந்தைகளுக்கு வந்து ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, அப்புறம் இந்த கண் பார்வை குறைவு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த கீரையில் வந்து அதிக அளவு சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்துலாம் இருக்கிறவங்க வந்து சமைச்சு சாப்பிட்லாம். அதாவது கீரை இந்த துவரம் மாதிரி தேங்காயெல்லாம் போட்டு சமைச்சு அப்படியும் சாப்பிட்லாம். இல்லைன்னா துவையல் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இலைகளை கழுவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு காய்ச்சி அந்த கஷாயத்தை கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க யாருனாலும் எடுத்துக்கலாம். மூட்டு வலி உள்ளவங்க, எலும்பு தேய்மானம் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான கீரை இந்த தவசி கீரை. கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்டயோ இல்லைனா யார்கிட்டயாவது இருந்ததுன்னா கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து வளருங்க. ஈஸியாக வளர்த்துடலாம். அதிக அளவு பராமரிப்பு எதுவுமே தேவையில்லாதது. நம்ம முருங்கை மரம் மாதிரி எல்லாருடைய வீடுகளையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு கீரை இந்த தவசி கீரை. இந்த கீரையை வந்து பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் கூட வளர்க்கலாம். நல்ல வளமான மண், ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோ பீட், கொஞ்சம் மணல், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்ந்து வைக்கும்போது நல்லா வளரும். இது வரைக்கும் அந்த செடியில் வந்து நோய் தாக்குதல் எதுவுமே வரல. நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு மரம், செடி அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல சூரிய வெளிச்சம் படுற இடத்துல வைக்கணும். தண்ணீரும் தினமும் கொடுக்கும்போது இந்த தவசிக்கீரை ரொம்ப அருமையாக வளரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.